எங்களுடைய வாழ்க்கையில நாங்க யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஒரு மனுஷன் வந்து இறப்பது வந்து மிகவும் கொடூரமானது இல்லையா? ஒரு மனுஷன் ஒரு இறக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த ஹார்ட் பீட் பண்றது வந்து நிப்பாட்டப்படுது. இது ஹார்ட் பீட் வந்து நிப்பாட்டப்பட்டோன்னா, இந்த இதயம் துடிக்கிறது நிப்பாட்டப்பட்டோன்னா என்ன நடக்குது? ரத்தங்கள் எல்லா ஆர்கன்ஸுக்கும் போறது நிப்பாட்டப்படுகின்றது. அப்ப ரத்தம் போவாட்டி என்ன போகாது? ஆக்சிஜன் போவாட்டு. மூளையினுடைய அந்த உயிரணுக்கள் வந்து 3ல இருந்து 10 நிமிஷத்துக்குள்ள வந்து ஆக்சிஜன் போவாட்டி இறந்து விடுமா. பாருங்க, இந்த மூளை மற்ற இந்த கார்டியோ மசில்ஸ், நியூரோன்ஸ் எல்லாம் ஒரு முறை செத்தா, ஒரு முறை அழிஞ்சுட்டு சொன்னா அதை வந்து மீள வந்து சீர்திருத்த முடியாது, ரிவைவ் பண்ண முடியாது, அது ரிஸ்டோர் பண்ண முடியாது. இப்போ லிவர் வந்து ஒரு 6லேருந்து 12 வீக்கில் வந்து ஒரு ஆள் லிவரை வெட்டி ஆப்ரேஷன் செய்தாலும் கூட அது 6லேருந்து 12 வீக்கில் வந்து திரும்ப ரீஜெனரேட் ஆகிடுமா. அதாவது முழு லிவர் வளர்ந்து வந்துடும். ஆனால் இந்த மூளை ஆகட்டும், இந்த நியூரோன்ஸ் ஆகட்டும், இது வந்து 3லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள செத்துதுன்னு சொன்னா அது செத்தது செத்தது தான், அதை உயிர்ப்பிக்க முடியாது. பாருங்க, 3 நிமிஷம் இல்லை. இது வந்து என்னது? இது உலகத்தின் நியதி. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சொல்லுவாங்க, அவங்களோட மூளை வந்து செத்துதுன்னு சொன்னா அது அவ்வளவுதான், ஆக்சிஜன் போவாட்டி அவ்வளவுதான். இது உலகத்தின் நியதி. ஆனால் ஆண்டவருடைய நியதி என்ன? ஆண்டவருடைய வார்த்தையின் வல்லமை எப்படின்னு சொன்னா, இந்த இறந்து போனது, இது 3 நிமிஷம் இல்ல, 4 நாள் இறந்து போன லாசருவை ஆண்டவர் சொன்னார், லாசருவே வெளியால வான்னு சொல்லும் பொழுது அந்த உயிரணுக்கள் எது வந்து செத்து போனது, எது ரீஜெனரேட் பண்ணாது என்று சொன்னார்களோ அந்த உயிரணுக்கள் என்னது? அது திரும்பவும் உயிர்த்து. யோசிச்சு பாருங்க, அங்க Lazarus செத்து போயிருக்கின்றான், அவனுடைய சரீரம் வந்து அழுகி கொண்டிருக்கின்றது, உயிரணுக்கள் எல்லாம் செத்து அங்க பாக்டீரியா வந்து டீகம்போஸ் பண்ணி கொண்டிருக்குது அவனுடைய சரீரம். 4 நாள் ஆயிற்று. இப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், லாசருவே வெளியே வா என்று சொல்லி. அந்த வார்த்தை சொல்லப்படும் பொழுது அந்த உயிரணுக்கள் என்ன செய்யப்படுகிறது? மீண்டும் உருவாக்கப்படுகிறது. எந்த நியூரோன்ஸ், எந்த ஹார்ட் மசில்ஸ் திரும்ப ரீஜெனரேட் பண்ணாது என்று டாக்டர் சொல்றாங்களோ அதெல்லாம் என்னது? திரும்பவும் ரீஜெனரேட் பண்ணி இருதயம் துடிக்க தொடங்கி ரத்தம் ஓட தொடங்கி அந்த இடத்துல மரணம் தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து பாதாளம் லாசருவை விடுதலை செய்தது. ஏனென்றால் தேவனுடைய வசனம் என்னது? உருவாக்குகின்ற வல்லமையை கொண்ட வசனமாக இருக்கின்றது. இதை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த வசனத்துக்கு நாங்கள் திரும்ப வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் யோவான் 11வது அதிகாரத்துல 43வது வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம், இவைகள் சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரக்க சத்தமிட்டு கூப்பிட்டார். நாங்கள் பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து அநேக இடங்களிலே அவருடைய குரலினாலே, அவருடைய சத்தத்தினாலே அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததை பார்க்கின்றோம். ஏன் அவர் சத்தத்தினால? என்றால் யோவான் 6ஆம் அதிகாரம் 63வது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறார், ஆவியே உயிர்ப்பிக்கும், மாமிசம் ஒன்றுக்கும் உதவாது. நான் என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் வந்து ஆவியாவும் ஜீவனாவும் இருக்குது என்று சொல்றாரு. அப்ப அந்த ஆவியான ஜீவனான வார்த்தைகள் வரும்பொழுது என்ன செய்யுது? அது உயிர்ப்பிக்கின்றது, அது உருவாக்குகின்றது. அப்ப ஆண்டவர் வந்து அங்கே அநேக இடத்துல எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக, Lazarus வே வெளியே வா, இப்படி அநேக இடங்களில் தன்னுடைய சத்தத்தை கொண்டு அவர் ஒரு அற்புதங்களை செய்கிறதை பார்க்கிறோம். ஏன்? அவருடைய சத்தத்துக்கு, அவருடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு, ஒரு அதிகாரம் உண்டு. எல்லா காரியங்களும் கீழ்ப்படுத்துகிற ஒரு அதிகாரம் அவருடைய சத்தத்துக்கு இருக்கின்றது. நாங்கள் யோவான் 6வது அதிகாரத்தில் 63வது வசனத்தை நாங்கள் பார்ப்போம்.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
அப்ப அவருடைய வசனங்கள், இந்த வேத வசனங்கள் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இதை வச்சிருக்கிறோம். எத்தனை பேர் இந்த வாரம் ஃபுல்லா ஒவ்வொரு நாளும் பைபிள் ரீட் பண்ணேன்னு சொல்றீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது வந்து உயிர்ப்பிக்கிற வசனம், இது உருவாக்குற வல்லமை கொண்ட வசனம், இது எங்களை மறுரூபப்படுத்துகின்ற, எங்களுக்கு ரட்சிப்பை தருகிற வல்லமையை கொண்ட இந்த வசனங்கள் எங்களுடைய கரத்துல இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையில மரித்து போன சூழ்நிலைகள் இருக்கிறதா? இருக்குது. அந்த மரித்து போன சூழ்நிலைகளுக்கு எது பதிலாக ஆண்டவர் தந்திருக்கிறார்? இந்த வசனங்களை தந்திருக்கிறாரு. ஏனென்றால் இது ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கின்றது. இந்த வசனங்கள் வரும் பொழுது அது உயிர் கொடுத்து, அது பலத்தை கொடுத்து, அது சத்துவத்தை கொடுத்து அங்கே ஒரு மாறுதலை கொண்டு வருகிற வசனங்களாக இருக்கின்றது. ஒரு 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 மனிதன் வந்து திடீரென்று கீழே விழுந்து அவன் ஹார்ட் பீட் வராட்டி என்ன செய்வாங்க? சிபிஆர் செய்வாங்களா? யார் இங்கே நரேஷ் சிபிஆர் செய்வீங்களா? நீங்க நரேஷ் சிபிஆர் என்ன செய்யறது? போய் நெஞ்சு அமர்த்தி அமர்த்தி என்னது திரும்பவும் அந்த இருதயத்துக்கு உயிர் கொடுப்பதற்காக அவர்கள் அமர்த்துவாங்க. அமர்த்தியும் அங்கே உயிர் வரையில. நரேஷ் என்ன செய்வீங்க அடுத்ததா? எலக்ட்ரிக் ஷாக் கொண்டு கொடுப்பாங்க. கொண்டு வந்து இப்படி வச்சு அடிச்சா பட்டாக்குன்னோன உடனே என்னது நின்று போன இருதயம் திரும்ப துடிக்க தொடங்கும். எங்களோட வாழ்க்கையில அநேகமான மரித்து போன காரியங்கள் இருக்குது. இந்த மரித்து போன காரியத்துக்கு என்ன செய்யறோம்? நாங்க சிபிஆர் செய்யறோம். ஆண்டவரே உயிர் எப்படியாவது இந்தா உயிர் உயிரடா உயிரடா என்று அமர்த்தி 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 கடைசியா களைச்சு போறோம். களைச்சு போயிட்டு இயலாது என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் வந்து தன் வார்த்தை என்கின்ற எலக்ட்ரிக் ஷாக்கை வச்சு இப்படி அடிச்சோடனே பட்டாருண்டு எது மரித்து போயிருந்ததோ அது திரும்ப உயிரெடுத்து அது துடிக்க தொடங்குகின்றது. இதனால எங்களுடைய வாழ்க்கையில மரித்து போன சூழ்நிலைகள்ல மரித்து போன காரியங்களுக்கு எங்களுடைய பலம் அவசியம் இல்லை. என்ன தேவை? இந்த உயிரை கொடுக்கின்ற உருவாக்குகின்ற வல்லமை கொண்டிருக்கிற தேவனுடைய வசனம் தேவை.
அதனால இந்த வசனத்துக்கு நாங்கள் திரும்ப வேண்டும். அதனால இந்த வசனத்தை நாங்கள் வாஞ்சிக்க வேண்டும். இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இப்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வாஞ்சித்து ஒரு வாழ்க்கையை வாழ்வோமாயின் எங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன, உயிருள்ள, ஜீவனுள்ள, ஆவியுள்ள வாழ்க்கையாக இருக்கும் இல்லையா? இன்றைய நாள் நாங்கள் யோசிச்சு பார்ப்போம், எங்களுடைய வாழ்க்கை எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியில நடந்து கொண்டிருக்கிறோமா? எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? இல்லாவிட்டால் இன்றைய நாள் இந்த வார்த்தைக்கு நாங்கள் திரும்ப வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அப்போ ஒன்று, முதலாவது அது செய்கிற காரியம், அது வந்து எங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கும் வல்லமையை கொண்டு வருகின்றது. ரெண்டாவது அது செய்கிற காரியம், இது மறுரூபப்படுத்தும் வல்லமையை கொண்டுள்ள வார்த்தைகளாக இருக்கின்றது. இந்த வார்த்தை ஒருவனிடத்திலே வரும் பொழுது அவனுடைய இருதயத்திலிருந்து அவனுடைய செய்கைகளை மாற்றக்கூடியத வல்லமை இந்த வார்த்தைக்கு உண்டு இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு என்னது சொல்றாங்க, சட்டியில இருக்கிறது அகப்பையில தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? சட்டியில என்ன போட்டிருக்கிறாங்கன்றது அகப்பையில வெளியில எடுத்து வந்தா தான் தெரியும். இன்றைக்கு எங்களோட வீட்டில் ஒரு தோசை செய்திருந்தாங்க, அதுக்கு உப்பு போட மறந்துட்டாங்கன்றது கையில எடுத்து சாப்பிட்ட அப்புறம் தான் தெரிஞ்சுது. என்ன சொல்லணும்னா, செயல் வெளியால வந்த அப்புறம் தான் தெரியும் உள்ளுக்குள்ள என்ன இருந்ததுன்னு சொல்லி சட்டிக்குள்ள. அதே போல எங்களுடைய செயல்கள் தான் என்னது, எங்களுடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிற காரியத்தை வெளிப்படுத்துகின்றது. அப்ப இந்த வார்த்தை என்ன செய்யும்னு சொன்னா, எங்களுடைய இருதயத்துக்குள்ளே வந்து எங்களை இருதயத்தை மாற்றுகின்றது. இந்த இருதயத்திலே ஏற்படுகிற மாற்றத்தின் நிமித்தம் எங்களுடைய செயல்பாடுகளை மாற்றக்கூடியதா இருக்கின்றது. கொலைகாரனை தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவனாக மாற்றக்கூடிய வல்லமை இந்த வசனத்துக்கு உண்டு. பாவிகளை நற்கிரியைகள் செய்கிற மனுஷனாக மாற்றக்கூடிய வல்லமை இந்த வசனத்துக்கு உண்டு. அப்ப மறுரூபம் என்பது ஒரு மாற்றம் இல்ல. பழைய சைக்கிளுக்கு பட்டி தட்டி போட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இந்த இது புதுசுன்னு கொண்டு போய் காட்டுறது இல்லை. இல்ல, இது வந்து மறுரூபம் என்பது சைக்கிள் இல்ல, சைக்கிளை வந்து காரா மாத்துற மாதிரி இன்றைய ஆண்டவர் எங்களை வந்து மாற்றி இருக்கின்றார். அது மாற்றம் எப்படி வந்தது? இந்த வசனம். இந்த வசனத்தை நாங்கள் கேட்காமல் எங்களிடத்திலே ஒரு மாறுதல் வர முடியாது. இந்த வசனத்தை நாங்கள் கீழ்ப்படியாமல் எங்களிடத்திலே ஒரு மாறுதல் வர முடியாது. நாங்கள் பார்க்கிறோம், 2 நாளாகமம் 34வது அதிகாரத்திலே ஜோசியா என்கின்ற ராஜா இருந்தார். இவர் தன்னுடைய 8வது வயசுலே ராஜாவா வந்திருக்கிறார். 31 ஆண்டுகள் அங்கே ஆண்டவருக்கு சித்தத்தோடு ராஜ்யம் பண்ணினார். ஆனால் இவர் ராஜாவாக வரும் பொழுது அந்த நாட்டிலே வந்து விக்கிர ஆராதனைகளும் பாவங்களும் நிறைந்த நாடா இருந்தது. தேவனை விட்டு அவர்கள் விலகி போயிருந்த நாட்களாக இருந்தது. அந்த நாட்களிலே அவர்கள் வந்து அந்த ஆசாரியன் வந்து கோயில வந்து ஒன்றை கண்டுபிடிச்சு எடுக்கிறான். என்னத்தை கண்டுபிடிச்சு எடுக்கிறான்டா இலக்கியா என்கின்ற ஆசாரியன் என்னத்தை கண்டுபிடிச்சு எடுத்தான்னு சொன்னா, நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்து எடுக்கிறான். யோசிச்சு பாருங்க, நம்மள மாதிரி தான் பைபிள் எங்க வச்சவன்னு மறந்துட்டான் அவன். அவன் ஒரு ஆள் மறக்கல, அந்த நாடே மறந்து போயிட்டு நாட்டுக்கே தெரியாத இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் எங்கே என்று சொல்லி துளைச்சு போட்டாங்க. இங்க இலக்கியா எடுத்து வந்து அதை சப்பான் என்கின்ற அந்த சம்பிரதாயத்தை கொடுக்குறான். அதாவது ராஜாவுடைய அசிஸ்டண்ட்டை கொடுக்குறான். அந்த அசிஸ்டன்ட் வந்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கின்றான். இப்ப யோசியா ராஜா என்ன செய்தார் என்பதை பார்ப்போம்.
நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை ராஜா கேட்டபோது,
ராஜா கேட்டபொழுது
அவன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு.
தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவன் அழுது மனம் திரும்பினான். பாருங்க, அந்த வசனம் என்ன செய்கிறது? இந்த வசனம் பேசப்படுகின்றது. பேசப்படுகிற வசனம் எங்க போகுது? நாங்க பேசுகிறது இந்த காதுல வந்து இந்த காதால வெளியில போயிடுது. ஆனா ஆண்டவருடைய வசனம் என்ன செய்யுது? இந்த காதுக்கால வந்து இந்த இருதயத்துல போய் இந்த இருதயத்தை ஊட குத்துகின்றது. அது என்ன செய்கிறதுன்னு சொன்னா கிழித்து போடுகிறான். அவன் வஸ்திரத்தை கிழிச்சு போடுறான். இன்றைய நாங்களும் அநேக வஸ்திரங்களை தரித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், முகமூடி வெளிவேஷம் என்கின்ற வஸ்திரங்கள். ஆனா இந்த வசனம் பேசப்படும் பொழுது, இந்த வசனம் எங்களுக்குள்ளே இருக்கிற பாவங்களை எங்களுக்கு உணர்த்தும் பொழுது, எங்களிடத்தில் இருக்கிற தப்பிதங்களை உணர்த்தும் பொழுது, எங்களுடைய இருதயத்திலே இருக்கின்ற அங்கே தவறான சிந்தனைகளை உணர்த்தும் போது என்ன செய்கிறோம்னு சொன்னா, இந்த வெளி வேஷம் எல்லாவற்றையும் நாங்கள் கிழித்து போடுகின்றோம். யோசிச்சு பாருங்க, யாராவது எங்களுடைய மனதுக்குள்ளே இருக்கிறதை யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? இப்ப நான் உங்களை பற்றி என்ன நினைக்கிறேன்றது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது எனக்கு தெரியாது. நான் யோசிச்சு கொண்டிருக்கிறேன், நீங்க நல்லதா தான் நினைச்சு கொண்டிருக்கிறீங்கன்ட்டு. ஏண்டா எங்களுக்கு ஒரு இருதயத்துக்குள்ளே சென்று நாங்கள் அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிற காரியங்களை பார்க்க முடியாது. ஆனா இந்த வசனம் அப்படின்னு சொன்னா, இந்த வசனம் பெறும் பொழுது நாங்கள் நிர்வாணியாகி விடுகின்றோம். ஆண்டவர் ஆதாம் ஏவாளை தேடி வருகின்றாரு. இவர்கள் பாவம் செய்துட்டு இருக்கிறார்கள். ஆதாமே நீ எங்கே என்று ஆண்டவர் கேட்கிறாரு. இந்த வசனத்தை கேட்ட ஆதாம் ஒளிஞ்சிருந்தோன்னு சொல்றான், ஆண்டவரே நான் நிர்வாணியா இருக்கிறேன். இந்த வசனம் பேசப்படும் பொழுது நாங்கள் மறைவிலே செய்கிற பாவங்கள், மற்றவர்களுக்கு தெரியாமல் வாழுகிற வாழ்க்கைகள், ஒரு தரமே கண்டுபிடிக்காத தப்பிதங்கள், எங்களுடைய இருதயத்திலே இருக்கின்ற பொறாமைகள், வஞ்சகங்கள், கோபங்கள், சண்டைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், களியாட்டங்கள், இது எல்லாம் இந்த வசனம் என்ன வரும் பொழுது என்ன செய்கிறது? எங்களுடைய வெளித்திரையை, எங்களுடைய வேஷத்தை அப்படியே கிழிச்சு போட்டுட்டு எங்களை நிர்வாணியாக ஆண்டவருக்கு முன்பாக நிக்காட்டுது. ஏன் நிப்பாட்டுது நிர்வாணியாக? எங்களை வெட்கப்படுத்துறதுக்கா நிப்பாட்டுது இந்த வசனம்? இல்ல, நாங்கள் எங்களுடைய நிலை அறிந்து தேவனிடத்திலே மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக இந்த வசனம் எங்களை நிர்வாணியாக நிப்பாட்டுகின்றது. இதனால் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் யோசிச்சு பார்ப்போம். தேவனுடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது, அதான் இந்த வசனத்தை வாசிக்கணும். இதனால பாவ பழக்கத்திலிருந்து, பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுபட முடியாமல் இருக்கின்றதா? மறைவான பாவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்றதா? பொறாமைகள், மனஸ்தாபங்கள், மன்னிப்பின்மைகள் உங்களுடைய இருதயத்திலே இருக்கின்றதா? கசப்புகள் இருக்கிறதா? அதை எப்படி வெளியால் எடுத்துக்கொண்டு போறது? இந்த வசனத்தை வாசிக்க வேண்டும். ஆனால் இது வாசிக்கும் பொழுது இது குத்துதே, இது குடையுதே, இது நோவுதே, இது என்னை நிர்வாணியாக மாற்றுகிறதே என்று சொல்லி நாங்கள் இதை தள்ளி வைக்க முடியாது. ஏன்? இது ஏன் எங்களை நிர்வாணிகளாக மாற்றுகின்றது? நாங்கள் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இது எங்களை நிர்வாணமாக காட்டுகின்றது.